அன்றிரவு நடந்த குழப்பத்திற்கு பிரசாந்த் அணுவை சமாதானம் செய்துவிட்டு அடுத்த நாள் விடியலுக்காக காத்திருந்தான். அவனின் விடயங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும் நாளாக அந்த நாள் அமைந்தது. காலையில் தூங்கிக் கொண்டிருந்த பிரசாந்தை காஃபி கப்புடன் வந்து அணு எழுப்பினாள். அவள் எழுப்பியதில் கண் விழித்தவன் அவளை கண்களை சுருக்கிப் பார்த்து, ஆமா, யாரு நீங்க என்று கேட்டான். அவன் கேட்டதில் கடுப்பான அனு அவன் கன்னத்திலே பளீரென்று அடித்து, இனிமே என்கிட்ட இப்படி விளையாடாத, நான் உன் பொண்டாட்டி என்று சொல்லி கையிலிருந்த காஃபி கப்பை அருகிலிருந்த டேபிளில் டப் என்று வைத்தாள். அவனை முறைத்துக் கொண்டே அறையிலிருந்து வெளியேறினாள். பிரசாந்திற்கு தான் அவளிடம் அடிவாங்கிய பிறகுதான் தன்னுடைய மனைவி என்பதே அவனுக்கு நினைவு வந்தது. உடனடியாக தன்னுக்குள் என்ன பிரச்சனை என்று தெரிந்து அணுவின் வாழ்க்கையை பாதுகாக்க நினைத்தான். சாப்பிடுவதற்கு வந்து அமர்ந்தவன் சாப்பிடாமல் அணுவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அனு அவனிடம் வினவ, ஒருவேளை நான் உன் கூட இல்லாம போயிட்டா நீ உனக்காக வேறொரு வாழ்க்கையை தேடிக்கணும் அனு என்று பிரசாந்த் அவளிடம் சொல்ல, அவளிடமிருந்து மற்றொரு கன்னத்திலும் அடியை வாங்கிக் கொண்டு சாப்பிடத் தொடங்கினான். அவன் பேசும் வார்த்தைகளைக் கேட்டு அணுவிற்குதான் மனம் நெருடலாகவே இருந்தது. சாப்பிட்டு முடித்தவன் தன்னுடைய உடல்நிலை பற்றி விசாரிக்க மருத்துவரிடம் வந்தான். அவர் பிரசாந்தை பார்த்து, ஹாய் பிரசாந்த், எப்படி இருக்க என்று கேட்டார். நல்லா இருந்தா ஏன் ஹாஸ்பிட்டல் வரப்போறேன் அங்கிள் என்றான். என்ன பிரச்சனைன்னு டெஸ்ட் எடுத்து பாத்துரலாம், விடு பிரசாந்த் என்றார். பிரசாந்தும் அவரை பார்த்து, அங்கிள், இந்த விஷயம் வீட்ல யாருக்கும் தெரிய வேண்டாம் என்றான். எனக்கு புரியுது பிரசாந்த், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். பரிசோதனைக்காக பிரசாந்த் சென்றுவிட்டு மீண்டும் மருத்துவரின் அறைக்கே வந்து அமர்ந்து அவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு நர்ஸ் பிரசாந்தின் ரிப்போர்ட்டை எடுத்து வந்து மருத்துவரிடம் கொடுத்துவிட்டு சென்றாள். அந்த ரிப்போர்ட்டை பிரித்து பார்த்த மருத்துவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவர் முகத்திலிருந்த அதிர்ச்சியை பார்த்த பிரசாந்துக்கும் பதட்டம் தொற்றிக்கொள்ள, என்ன அங்கிள், என்னாச்சு, எனக்கு ஏதாவது கேன்சர் இருக்கா என்று பிரசாந்த் நேரடியாகவே அவரிடம் கேட்டுவிட்டான். மருத்துவரும் அவனை பார்த்து, சேச்சே, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல, உன் உடம்புல எந்த ஒரு நோயும் இல்ல, you are perfectly alright என்றார். அப்புறம் எதுக்கு ரிப்போர்ட்டை பார்த்து ஷாக் ஆனீங்க என்று கேட்டான். நான் சொல்றத கொஞ்சம் பதட்டப்படாம கேளு பிரசாந்த், உனக்கு எந்த நோயும் இல்ல, ஆனா உனக்கு மூக்குல இருந்து ரத்தம் வர காரணம் என்று சொல்லி அவர் அமைதியாகும்போது, என்னன்னு சொல்லுங்க, அதை தெரிஞ்சுக்கதானே வந்தேன் என்று பிரசாந்த் கேட்க, பிரசாந்த், உனக்கு யாரோ ஸ்லோ பாய்சன் மாதிரியான மருந்த கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது உன் உயிருக்கு எந்த ஆபத்தும் கொடுக்காது. அதுக்கு பதிலா உன்னோட நினைவுகளை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு இருக்கு. அதோட அறிகுறிதான் ப்ளீடிங், தலைவலி. அதனாலதான் உனக்கும் இப்படி ரத்தம் வருது. உங்க அப்பாவுக்கு தொழில் ரீதியான எதிரிகள் அதிகம், அதனாலதான் உங்க அப்பாவுக்குமே இந்த நிலைமை. இப்போ நீ பொறுப்புக்கு வந்த உடனே உனக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை. நீ கொஞ்சம் கவனமா இருக்கணும் பிரசாந்த் என்றார். பிரசாந்திற்கு தான் குழப்பம் அதிகமானது.
இப்படி ஒரு வேலையை யாரால செய்ய முடியும் என்று யோசித்துக் கொண்டே வெளியே வந்து கொண்டிருந்தான். பிரசாந்த் மருத்துவமனையின் வெளியே வந்து கொண்டிருக்கும் சமயம் முன்பின் அறியாத ஒரு பெண் ஓடி வந்தாள். அந்த பெண்ணிற்கு பிரசாந்தின் அம்மா வயதே எட்டிருக்கும். அவள் வேகமாக வந்து பிரசாந்த் கையை பிடித்து இழுத்தவள், என்னோட பையன் வந்துட்டான், என்னோட பையன் வந்துட்டான், இந்த அம்மாவை விட்டு எங்கப்பா போன, அம்மா மேல உனக்கு என்ன கோவம் என்று கேட்டுக்கொண்டே அவன் கன்னத்தை பிடித்தாள். பிரசாந்த் புரியாமல் அந்த பெண்ணையே பார்க்க, அப்போது அந்த பெண்ணின் கணவர் ஓடி வந்து அந்த பெண்ணை சமாதானம் செய்து தன்னோடு அழைத்து சென்றார். பிரசாந்த் வாய் திரண்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் சிலை போல் நின்றான். அந்த பெண்ணை அழைத்துச் செல்லும் அவளின் கணவர் பிரசாந்தையே ஓரக்கண்ணால் திரும்பி பார்த்து கொண்டே சென்றார். அந்த மர்ம நபரின் பார்வைக்கான அர்த்தம் என்னவென்றுதான் அவனுக்கு தெரியவில்லை. அவன் வீட்டிற்கு செல்ல தன் காரில் ஏறி அமரும்போதுதான் குணா ஒரு மருத்துவரிடம் அழைத்து சென்றது அவனுக்கு ஞாபகம் வந்தது. அந்த மருத்துவர் ஏன் தன் உடலில் இப்படி ஒரு விஷயம் இருப்பதை சொல்லாமல் விட்டார் என்று எண்ணி அவனின் சந்தேகம் குணாவின் மேல் பாய்ந்தது. அப்போது வீட்டிற்குள் யாரோ வந்துவிட்டு சென்றதை அனு சொன்னதும் ஞாபகம் வர பிரசாந்திற்கு குணாவின் மேல் இருக்கும் சந்தேகம் அதிகமானது. அவன் தனக்கு அறிமுகமான பிறகுதான் தன் உடலில் மாற்றமே வந்திருக்கு என்று நினைத்தவன் தன்னுடைய வீட்டிற்கு தான் வேகமாக வந்து கொண்டிருந்தான். அனு வீட்டில் இருக்கும் நேரம் அதேபோல யாரோ அந்நியன் வீட்டிற்குள் நுழைந்தது போல் இருக்க அனு அறைக்கு வெளியே வந்து பார்த்தாள். அங்கு சோஃபாவில் கால் மீது கால் போட்டு அமர்ந்திருக்கும் குணாவை பார்த்து அனு அதிர்ந்து போனாள். அவன் முன் வந்து நின்றவள், நீ எப்படி வீட்டுக்குள்ள வந்த என்று கேட்டாள். என்ன அனு, இப்படிதான் பல நாளா வீட்டுக்குள்ள வந்துட்டு போயிட்டு இருக்கேன் என்று சர்வ சாதாரணமாக சொல்லியவனை பார்த்து கோபம் பொங்கியது. நீதானா அது? இது மட்டும் பிரசாந்துக்கு தெரிஞ்சா உன்னை என்ன பண்ணுவான்னு தெரியுமா என்று அவனை நோக்கி விரலை நீட்டி கேட்டாள். அவனும் கால் மீது போட்ட காலை ஆட்டிக்கொண்டே, உன் புருஷன் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும், ஆனா நான் என்ன பண்ணுவேன்னு தான் உன் புருஷனுக்கு தெரியல என்றான். என்னடா சொல்ற, எங்கடா பிரசாந்த் என்று கோபமாக அவன் சட்டையை பிடித்து கேட்டாள். அவளின் கையை தட்டிவிட்டவன், உன் புருஷன் இங்க வரமாட்டான், அதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் நான் செஞ்சிட்டேன், நான் உன்னை உண்மையாதான் லவ் பண்ணேன், நான் உனக்காக தான் டெல்லியில இருந்து இங்க வந்தேன், ஆனா நீ என்னை விட்டுட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனாலதான் அந்த பிரசாந்தை ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு, அதான் அவனை உன்கிட்ட இருந்து மொத்தமா பிரிச்சுட்டேன் என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அனு மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியை கையில் எடுத்து அவனை நோக்கி பிடித்தாள். குணா பதறிப்போய், ஏய் அனு, என்ன பண்ணுற என்றான். நான் சந்திரசேகரோட பொண்ணு, என்ன அவ்வளவு லேஸ்ல எடை போட்டுறாத, நீ முதல் தடவை வீட்டுக்குள்ள வரும்போதே என்னோட பாதுகாப்புக்கு இதை எடுத்து வச்சுட்டேன், உண்மையை சொல்லு, பிரசாந்தை என்ன பண்ண என்றவள் அவனை மிரட்டிக்கொண்டே குணாவை வீட்டிற்குள் வைத்து பூட்டிவிட்டு பிரசாந்தை பார்க்க ஓடி வந்தாள். அனு பிரசாந்தை பார்க்க ஓடி வரும்போது சாலையில் வந்து கொண்டிருந்த ஒரு வண்டி எதிர்பாராமல் அணுவின் மீது மோதியதில் தலையில் அடிபட்டு அங்கேயே மயங்கி விழுந்தாள். வீட்டில் குணா கதவை உடைக்க முயன்று கொண்டிருந்த சமயம் பிரசாந்த் வீட்டிற்கு வந்தான். வீட்டில் குணாவை பார்த்து கோபத்தில் முகம் சிவக்க அவனின் சட்டையை பிடித்தான் பிரசாந்த். எங்களா அனு என்று பிரசாந்த் அவனிடம் கேட்க பின்னாலிருந்து பிரசாந்தின் தலையிலேயே யாரோ கட்டையால் அடித்தார்கள். தன் தலையில் கை வைத்துக் கொண்டே தடுமாறியபடி பிரசாந்த் திரும்பி பார்த்தான்.
ஹாஸ்பிட்டலை பார்த்த அதே மர்ம நபர் கையில் கட்டையுடன் நின்று கொண்டிருந்தார். பிரசாந்த் அவரை பார்த்து, நீ நீ யாரு, எதுக்கு இதெல்லாம் பண்ற என்று தடுமாறிக்கொண்டே கேட்டான். அவர் பிரசாந்தை பார்த்து, என்னை பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. என்னோட பேரு பரமேஸ்வரன். எனக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். அவன் பேரு ஆதித்யவர்மன். அவனை நல்லபடியாதான் வளர்த்தேன். ஆனா அளவுக்கு மீறின பணம் அவனை தப்பான வழிக்கு அழைச்சிட்டு போயிடுச்சு. அவன் மேல இல்லாத போலீஸ் கேஸே இல்ல. சந்தர்ப்ப சூழ்நிலை என் மகனை ஏன் கையாலே கொல்ல வச்சிடுச்சு. அது என்னோட பொண்டாட்டி பத்மா கண்ணு முன்னாடியே நடந்துருச்சு. அத பார்த்து தாங்க முடியாத அதிர்ச்சிக்கு போனவ மனரீதியா பாதிக்கப்பட்டுட்டா. அவளுக்கு நான் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல. ஆனா எதுவும் பலனளிக்கல. ஒரு நாள் காவலுக்கு இருந்த ஆளுங்களையும் மீறி வெளியே போயிட்டா. அவளை நாங்க தேடி அலைஞ்சுகிட்டு இருந்த சமயம் ரோட்ல மயங்கி விழுந்து கிடந்த என்னோட மனைவிய நீதான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்த. அப்போ உன்னை பார்த்த என்னோட மனைவி உன்னதான் தன்னோட பையன் ஆதின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா. அதுல இருந்து என் பொண்டாட்டி உன்னதான் அவளோட பையன்னு நம்பிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு என்னால சொல்லி புரிய வைக்கவும் முடியல. என் பையன் இறந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என்னோட எதிரிங்க என்னோட சாம்ராஜ்யத்தையே அழிச்சிடுவாங்க. அதுவும் வெளியில தெரியாம இருக்கணும். என் பொண்டாட்டியையும் காப்பாத்தணும். முதல்ல உன்கிட்ட உதவி கேட்கலான்னு தான் நினைச்சேன். ஆனா உன்னை கொஞ்ச நாள் ஃபாலோ பண்ணி உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல நீ தான் என்னோட சாம்ராஜ்யத்திற்கே வாரிசா இருக்க தகுதியான ஆளுன்னு முடிவு பண்ணிட்டேன். குணாவை உங்க அப்பா கம்பெனிக்கு அனுப்பி உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி பண்ண வச்சு உன்னை இங்க வர வச்சேன். அதே மாதிரி குணாவை வச்சே உனக்கு சில மருந்துகளை கொடுத்தேன். அதனால நீ எல்லாத்தையும் மறந்து என்னோட பையனா என் கூட வந்துடுவ. குணா ஆசைப்பட்ட மாதிரியே அவனுக்கு அணு கிடைச்சிருவா. ஆனா எங்க பிளான் முழுசா முடியறதுக்கு முன்னாடியே நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட. இப்ப பாரு, எங்க பிளான மாத்த வேண்டியதா போயிருச்சு என்று பரமேஸ்வரன் சொன்னதை கேட்ட பிரசாந்த், அனு எங்க என்று கேட்டான். பரமேஸ்வரன் அமைதியாகவே இருக்க பிரசாந்தின் கண்கள் இருள் சூழ ஆரம்பித்தது. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் போல காலம் கடந்து தெரிந்து கொண்ட உண்மையும் பிரசாந்துக்கு பயனற்றதாகப் போக அவர்களை எதுவும் செய்ய முடியாமல் தலையிலிருந்து ரத்தம் வழிய அங்கேயே மயங்கி சரிந்தான். பரமேஸ்வரன் குணாவின் காதில் ஏதோ சொல்ல, குணா பரமேஸ்வரனின் காரிலிருந்து பெட்ரோலை எடுத்து வந்து அந்த வீடு முழுக்க ஊற்றி அந்த வீட்டையே கொளுத்திவிட்டான். சாலையில் மயங்கி விழுந்து கிடந்த அணுவை அங்கிருந்தவர்கள் ஒரு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஒரு வாரம் கழித்து கண் விழித்த அனு தன் கணவனைத்தான் முதலில் தேடினாள். அவள் அருகிலே அழகி அமர்ந்து கொண்டிருந்தாள். அழகியை பார்த்து, அக்கா, பிரசாந்த் எங்க? அவனை நான் பார்க்கணும் என்று அனு கேட்டாள். அழகி கண்களிலிருந்து கண்ணீர்தான் அவளுக்கு பதிலாக கிடைத்தது. என்னாச்சு அக்கா? பிரசாந்துக்கு என்னாச்சு? அவன் என் மேல ஏதாவது கோவமா இருக்கானா என்று அழுது கொண்டே கேட்டாள். அழகி அணுவிடம் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு, மேடம், பிரசாந்த் தம்பி நம்மள எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாருமா என்று சொல்ல அணுவால் அதை நம்பவே முடியவில்லை.
என்னக்கா சொல்றீங்க? ஏன் பிரசாந்த் என்னை விட்டுட்டு போக மாட்டான்? இப்படியெல்லாம் விளையாடாதீங்க என்று அழுது கொண்டே அனு சொன்னாள். வீட்ல நடந்த தீ விபத்துல தம்பி இறந்துட்டாருமா என்றாள் அழகி. தீ விபத்தா? என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க எப்படி இங்க வந்தீங்க என்று கேட்டாள். தம்பி இறந்த விஷயம் கேள்விப்பட்டு இந்த ஊருக்கு வந்தேன். அப்போதாம்மா உங்களையும் பார்த்தேன் என்று சொன்னாள். பிரசாந்த் இறந்துவிட்ட விஷயத்தை கேட்ட அணுவால் நிலை கொள்ள முடியவில்லை. எனக்கு பிரசாந்த் வேணும். என்னால அவன் இல்லாம இருக்க முடியாது. எனக்கு என்னோட பிரசாந்த் வேணும் என்று அனு தேம்பி அழ ஆரம்பித்தாள். அழகிதான் அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். அழாதீங்கம்மா, உங்க வயித்துல இருக்க குழந்தைக்கு நல்லதில்ல என்று அழகி சொல்லும்போதுதான் தான் கர்ப்பமாக இருக்கும் விஷயமே அணுவிற்கு தெரிந்தது. என்ன சொன்னீங்க? அதிர்ச்சியாக கேட்டாள். நீங்க ரெண்டு மாசம் கர்ப்பமா இருக்கிறதா டாக்டர் சொன்னாங்க என்று அழகி சொன்னாள். தன் வயிற்றின் மேல் கை வைத்தவள் தன் கணவனை நினைத்தும் தன் குழந்தையை நினைத்தும் அழுது கொண்டிருந்தாள். வாங்கம்மா, உங்க வீட்டுக்கு போகலாம் என்று அழகி அணுவை அழைத்தாள். இல்ல வேணா அக்கா, அவங்க யாரையும் பார்க்க நான் விரும்பல. ரெண்டு வீட்ல யாராவது ஒருத்தர் எங்களை புரிஞ்சு இருந்தா கூட இன்னைக்கு என் புருஷனுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. நான் போய் நின்னாலும் அவங்க என்னை ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கென்ன இருந்தது பிரசாந்த் மட்டும்தான். இன்னைக்கு அவனும் என்னை ஏமாத்திட்டான். என் குழந்தை மட்டும் இல்லனா பிரசாந்த் போன இடத்துக்கே நானும் போயிருப்பேன் என்றாள் அனு. அப்படி சொல்லாதீங்கம்மா, நீங்க நல்லா இருக்கணும் தான் தம்பி ஆசைப்படுவாரு. உங்களுக்கு அங்க போக விருப்பம் இல்லைனா என் கூட வரீங்களாமா? நான் தனியாதான் இருக்கேன். என் வீடு ஒரு சின்ன கிராமத்துல இருக்கு என்று அழகி கேட்டாள். அனு யோசித்துக் கொண்டே இருக்க, வாங்கம்மா, தம்பி எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்காரு. நீங்க கர்ப்பமா இருக்கிற நேரத்துல உங்களை தனியா விட்டு போக மனசு வரல என்றாள் அழகி. அழகி சொன்னதை கேட்டு அணுவும் அதற்கு சம்மதித்து அழகியுடன் அந்த கிராமத்திற்குச் சென்றாள். அந்த கிராமத்திற்கு சென்ற பின்னும் அணுவால் பிரசாந்தை மறக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள். தன் வயிற்றில் வளரும் குழந்தைக்காக பிரசாந்தின் இழப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தாள். அந்த ஊரில் இருக்கும் பண்ணையார் அணுவிற்கு அவருக்கு சொந்தமான ஒரு சிறிய பள்ளியில் ஆசிரியர் வேலையை போட்டுக் கொடுத்தார். பண்ணையாருக்கு ஜானகி என்ற ஒரு மகளும் இருக்கிறாள். ஜானகியும் அணுவுடன் ஒரு நல்ல நட்பை வைத்திருந்தாள். ஜானகி ஒரு பையனை காதலிப்பதாக சொல்லி அணுவுடன் அடிக்கடி அவளின் காதல் கதையை சொல்லிக் கொண்டே இருப்பாள். அழகியும் அணுவிற்கு உதவியாக இருந்தாள். அழகிக்கு அணுவை பார்க்கும்போது மனக்கஷ்டம்தான் வரும். வசதியான வீட்டில் வளர்ந்த பெண் குடிசை போன்ற வீட்டில் வாழ நேரிட்டதை நினைத்து அந்த கடவுளிடம்தான் புலம்பிக் கொள்வாள் அழகி. அணுவோ பிரசாந்தை மறக்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் கழிப்பதற்கு பெரும்பாடாக இருந்தது. அவளின் கண்ணீருக்கெல்லாம் சொந்தமானவனோ அவள் இருக்கும் அதே ஊரில் நூறு பேருக்கு மேல் துப்பாக்கி ஏந்திய கைகளுடன் காவல் காக்க, கண்ணை மயக்கும் மாளிகை போன்ற ஒரு வீட்டில் ஐம்பது பேர் படுத்து தூங்கும் அளவிற்கு ஒரு பிரம்மாண்டமான அறையில் பஞ்சை ஒத்த மெத்தையில் கண் மூடி கிடந்தான். அன்று அவனுடைய வீட்டில் மயங்கி விழுந்தவனை இன்று வரை கண்ணை திறக்காமலே வைத்திருக்கிறான் பரமேஸ்வரன். அன்று பரமேஸ்வரன் வேறொரு உடலை வீட்டிற்குள் வைத்து தீயிட்டுவிட்டு பிரசாந்தை தன்னுடைய வீட்டிற்கு கடத்தி கொண்டு வந்து விட்டான். அவனை கோமாவிலேயே வைத்து அவன் நினைவுகளையெல்லாம் அழித்துக் கொண்டிருந்தான்.
அனு தன்னுடைய குழந்தையை நினைத்து தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு வாழ ஆரம்பித்தாள். எட்டு மாதங்கள் கடந்த நிலையில் அணுவிற்கு பிரசவ வலி வந்தது. அந்த எட்டு மாதங்களும் பிரசாந்த் கண் திறக்காமல் படுக்கையிலேதான் கிடந்தான். அணுவிற்கு பிரசவ வலி வர அழகி மருத்துவமனைக்கு அவளை அழைத்து வந்தாள். பண்ணையாரும் ஜானகியும் கூட அங்கு வந்தனர். இதுவரை அந்த ஊரை சேர்ந்தவர்கள் யாருக்குமே அணுவின் கணவன் பிரசாந்த் எப்படி இருப்பான் என்று பார்த்தது இல்லை. அணுவின் அலறல் சத்தத்துடன் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அதே நேரம் படுக்கையிலிருந்த பிரசாந்தும் கண் விழித்தான். அந்த நாள் அனு பிரசாந்தின் வாரிசுக்கு இந்த பூமியில் ஜனனம் கொடுத்தாள். அந்த குழந்தையை ஒரு நர்ஸ் கொண்டு வந்து அழகியிடம் கொடுத்தார்கள். ஜானகி குழந்தையை பார்த்து சிரித்துக்கொண்டே, குழந்தை அக்கா மாதிரியே இல்லையே, அப்போ கண்டிப்பா மாமா மாதிரிதான் என்றாள். அவர்களுக்கு தான் பிரசாந்தின் முகம் தெரியாது. ஆனால் அழகிக்கு நன்றாக தெரியும். எப்போதும் அழகி அணுவிடம் தம்பியே உங்களுக்கு மகனா வந்து பிறப்பாரு என்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். இன்று அந்த குழந்தை முழுக்க முழுக்க பிரசாந்தின் சாயலிலே பிறந்திருப்பதை பார்த்து அழகி ஆனந்தம் கலந்த கண்ணீரை வெளியே விட்டாள். பிரசாந்த் கண்விழித்து பார்க்க தங்க நிறத்தில் வரையப்பட்ட ஓவியமுள்ள அறையின் விட்டம்தான் தெரிந்தது. தன் கண்களை சுழலவிட ஒரு பணிப்பெண்ணின் முதுகுப்புறம்தான் தெரிந்தது. அவள் அங்குள்ள பொருட்களை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். எட்டு மாதங்களுக்கு மேல் படுக்கையிலே கிடந்தவனால் தன் உடலை அசைக்க முடியாமல் இருந்தது. சிரமப்பட்டு தன் கைகளை தூக்கியவன் அருகிலிருந்த கண்ணாடி டம்ளரை தட்டிவிட அது விழுந்து உடையும் சத்தத்தில் அந்த பணிப்பெண் திரும்பி பார்த்தாள். பிரசாந்த் விழித்திருப்பதை பார்த்துவிட்டு, சார் கண்ண முழிச்சிட்டாரு என்று கத்திக்கொண்டே கீழே ஓடினாள். சில நிமிடங்களிலேயே பரமேஸ்வரனும் அவன் மனைவி பத்மாவதியும் வந்து நின்றனர். பிரசாந்த் இந்த வீட்டிற்கு வந்த பிறகு பத்மாவதியின் உடல்நிலை முன்னேற்றமடைந்தது. பிரசாந்திற்கு பழைய நினைவுகள் எதுவும் இல்லை. ஆனால் தன் கண்முன் நிற்பவர்களும் யார் என்று தெரியாமல் பார்த்தான். அவர்களை பார்த்து யார் நீங்க என்று கேட்டான். பத்மாவதி அவன் அருகில் வந்து அமர்ந்து, ஆதி, நான் தான்ப்பா உன்னோட அம்மா, இவர்தான் உங்க அப்பா என்று சொல்லி பரமேஸ்வரனை கை காட்டினாள். அவள் அப்பா அம்மா என்று சொன்னவுடன் பிரசாந்திற்கு அவனுடைய உண்மையான அப்பா அம்மா கனகவேல் மற்றும் மகேஸ்வரியின் முகம்தான் வந்து போனது. ஆனால் அவனுக்கு அது அப்பா அம்மா என்று நினைவு வரவில்லை. எதிரில் நிற்கும் அவர்களையே புரியாமல் பார்த்தான். அவனுக்கு அடிக்கடி அணுவின் முகமும் வந்து போக குழப்பத்தில் மீண்டும் மயங்கினான். பரமேஸ்வரன் மருத்துவரை அழைத்தான். மருத்துவர் வந்து பார்க்கும்போது பிரசாந்த் மயக்கம் தெளிந்து கண் விழித்திருந்தான். அவர் வந்து அவனை பரிசோதிக்கும்போது பிரசாந்த் அவரிடம், டாக்டர், எனக்கு இந்த வீட்ல இருக்க யாரையும் அடையாளம் தெரியல. ஆனா எனக்கு வேற யாரோ கொஞ்சம் பேரோட முகம் மைண்ட்ல வந்து வந்து போகுது. யாரோ ஒரு பொண்ணோட முகம் அடிக்கடி வந்து போகுது. அந்த பொண்ணு கூட நான் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி மைண்ட்ல வருது என்று சொன்னான்.
மருத்துவரும் சிரித்துக்கொண்டே, இவ்வளவு நாளும் நீங்க கோமால இருந்தீங்க இல்லையா, அதுதான் உங்களுக்கு கனவு மாதிரி வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாது. உங்க கனவுல வர்ற ஆளுங்க வெறும் கற்பனை மட்டும்தான், அதெல்லாம் போட்டு குழப்பிக்காதீங்க ஆதி என்று சொல்லும்போது, டாக்டர் இப்ப என்ன சொன்னீங்க, என்னோட பேரு ஆதியா என்று சந்தேகத்துடன் கேட்டான். ஆமா, உங்க பேரு ஆதித்யவர்மன். நீங்க கார் விபத்துல சிக்கி பல வருஷமா கோமாவுல விருந்து இப்பதான் கண் முழிச்சிருக்கீங்க என்று பரமேஸ்வரன் சொல்லிக் கொடுத்ததை அப்படியே அவனிடம் அந்த டாக்டர் சொன்னார். இதெல்லாம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே டாக்டர் என்று அவரிடம் கேட்கும்போது, உங்களுக்கு தலையில அடிபட்டு இருக்கிறதால எல்லாம் மறந்து போயிருக்கலாம், அது நாள் போக போக ஞாபகம் வந்துடும் என்று சொல்லி சில மருந்துகளை கொடுத்துவிட்டு சென்றார். பிரசாந்திற்கு அணுவின் முகம் வந்து வந்து போக அதிலேயே மூழ்கியிருந்தான். அவனுக்கு இருப்பதோ அணுவுடன் அவன் வாழ்ந்து கழித்த நாட்கள். ஆனால் ஆதியாக இருப்பவனை பொறுத்தவரையில் அது வெறும் கனவு மட்டும்தான். அவன் கனவில் வரும் அணுவின் மீது மயக்கம் கொண்டிருந்தான். அவனுடைய கனவு தேவதையாக அவளை நினைத்து கொண்டான். பிரசாந்த் என்பதை மறந்து ஆதியாகவே வலம் வந்தான். அனு தன்னுடைய குழந்தைக்கு அபிமன்யு என்ற பெயரை வைத்தாள். குழந்தையை கவனித்துக் கொண்டு அந்த பள்ளியில் ஆசிரியராகவும் பணியாற்றிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் பண்ணையாரின் நிலத்தில் யாரோ பிரச்சனை செய்து கொண்டிருப்பதை அனு பார்த்தாள். தன்னை ஒரு அப்பா போல கவனித்துக் கொண்ட பண்ணையாருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவருக்காக உடன் நிற்க நினைத்தாள். கருப்பு பனியன் போட்ட சில பலசாலியான ஆண்கள் பண்ணையாரிடம் வம்பு இழுத்துக் கொண்டிருந்தனர். இந்த நிலத்தை எங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டா உனக்கு நல்லது, இல்லனா நாங்க என்ன பண்ணுவோன்னு உனக்கு தெரியும் என்று சொல்லிக்கொண்டே பண்ணையாரின் சட்டையை பிடித்து கீழே தள்ளினர். அனு வேகமாக வந்து அவரை மேலே தூக்கிவிட்டவள் பண்ணையாரை தள்ளிவிட்டவனை திட்ட ஆரம்பித்தாள். அவர் ஊர்ல எவ்ளோ பெரிய மனுஷன் தெரியுமா? அவர் மேல கைய வைக்கிற, அவர் வயசுக்கு கூட மரியாதை கொடுக்க தெரியாதா? யாருடா நீங்கெல்லாம் என்று கத்திக் கொண்டிருந்தாள். அவன் அணுவை பார்த்து, இத பாருமா, நாங்க யாருன்னு தெரியுமா? ஆதித்யவர்மாவோட ஆளுங்க. சும்மா கத்திக்கிட்டு இருக்காம அந்த ஆள்கிட்ட நாங்க சொல்ற பத்திரத்துல கையெழுத்து போட சொல்லு என்றான். நில அபகரிப்புன்னு சொல்லி உங்க மேல கேஸ் போடுறனா இல்லையான்னு பாருங்கடா என்று சொல்லி தன்னுடைய போனை எடுத்து போலீசுக்கு போன் செய்தாள். எதிரே நின்றிருந்தவன் சிரித்துக்கொண்டே, இந்த பொண்ணு பாருடா, காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆதியோட பேரை சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் சீக்கிரமாவே எடுத்துப்பாங்க என்று சொல்லி மேலும் சிரிக்க அனு கோபம் வந்து அவனின் கன்னத்திலே ஓங்கி அறைந்தாள். அடி வாங்கியவனோ கடும் கோபத்தில் அவளை திருப்பி அடிக்க கை ஓங்கும்போது ஏய் என்று கர்ஜனையான குரல் அவனுக்கு பின்னால் இருந்த கருப்பு நிற மெர்சிடிஸ் பென்ஸ் காரில் இருந்து வந்தது. அந்த குரல் அந்த கருப்பு பனியன் போட்டிருந்தவனை பின்தொடர கை ஓங்கிய கையை அப்படியே இறக்கிவிட்டான். அனு சத்தம் வந்த திசையை நோக்கி அவன் பின்னால் எட்டி பார்க்க கருப்பு நிற கோட் சூட் போட்டுக்கொண்டு அந்த கார் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் ஆதி.